அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஏனங்குடி தர்காவுக்கு தான் போகிறோம். அங்கே இன்றைக்கி சந்தனக்கூடு விழா.
என்னன்னா நாகை மாவட்டம் தர்கா ஏனங்குடி அடுத்த தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அங்கே சந்தனக்கூடு விழா. ஹஜ்ரத் மகான் மலங்கோடி ஒலியுல்லா அவங்களுடைய தர்கா ஷரீஃப் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி இரவு வந்து சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடைபெறும். வாங்க தர்கா விழாவுக்கு போகலாம்.
தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும். இரசூல் நபி நாயகத்தின் ஆசி கிடைக்கும். தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம்.
அவங்க மஜார் ஷரீஃபில் வந்துட்டோம். வாங்க எங்களுடைய வரலாறு, எங்களுடைய கிராமத்து என்னான்னு இங்கே உள்ள ஜமாத் தலைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஜமாத்து துணைத் தலைவர், ஒன்றியத்தில் வேறு கட்சியில் உள்ளவன்.
சரி. சரி.
இது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எனக்கு கருத்து எனக்கு எழுபது வயசாகுது.
சரி.
கருத்து தெரியாது கூட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னே நடந்திருக்கும்.
சரி. ம் சுமார் எத்தனை ஒரு நூ நூற்றி ஐம்பது வருஷம் ஆகுது.
நான் நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
மேலே இன்னைக்கு.
நான் கருத்து தெரிஞ்சு நானே வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் தலை எனக்கு தலைமையில் நான் தான் செய்கிறேன்.
சரி பரக்கத். ம் எத்தனை நைட்டு எத்தனை மணிக்கு சாயந்தரம்?
நைட்டு வந்து காலையில் நாலு மணிக்கு சந்தனம் பூசுறது.
சாயந்தரம் பூசுவாங்க.
இப்போ ஒரு முஸ்லீம் கச்சேரி அது இது இருக்குது. ஜனங்கள்லாம் கூட்டம் நிறையா இருக்கும். அங்கே கடை கடத்தவர்கள் நிறையா வந்திருக்குது.
சரி. ம் ம்
சில காரணங்கள் வழங்கியிருக்காங்க.
சரி.
ஒரு காலத்தில் இங்கே ஊரில் மழை கிழ பெய்யாமல் அந்த பயிர் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு.
சரி.
அப்போ பயிர் இருக்கும்போது இவங்க
உங்களோட கிராமத்து ஆ
கிராமத்தில் வந்து பயிருக்கு தண்ணி இல்லை இல்லைன்னுட்டு எல்லாம் வரும்போது இவங்க இங்கே ஒரு கொட்டாயில் உட்காந்துருந்துருக்காங்க.
ம் சரி.
உட்காந்துருந்தா எங்கடா போகிறீங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க.
ம் ம்
இல்லை அது மாதிரி பாவா த அது மாதிரி பயிரில் தண்ணி கிண்ணி இல்லை, தண்ணி பாய்ச்சறதுக்காக போகிறோன்ட்டு.
ம்
அதெல்லாம் வேணாம், நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மூத்தா போயிடுவேன், என்னை வந்து நல்லா அடக்கணும், தண்ணி தன்னாலே வரணும்னு.
ம் ம்
அதே மாதிரி இவங்க மூத்தா போன பிறகு இங்கே மழை கிடையாது.
ம் ஆ
எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிருக்கு, பயிர்கள்லாம் மழை பெய்யுது, இங்கே மழை. அதை விட இவங்க நல்லா அடக்கம் செஞ்சுட்டாங்க.
சரி.
சில காரணங்கள் இங்கே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கிளம்புறா ஒன்று வச்சு நிறையா முஸ்லீம் ஜனங்கள் நிறையா பேர் எல்லா மதமும் வர்றாங்க, எல்லா ஜாதியும் வர்றாங்க.
ம் எல்லாம் வந்திருக்கிறேன். எல்லா மக்களும் ஜாதி மதம் எல்லாமே எல்லா மக்களும் ஆ பரக்கத்.
வெள்ளிக்கிழமை ரொம்ப அருமையாக இருக்குது.
சரி.
அதனால் எல்லோரும் துவா செஞ்சுட்டு போகிறாங்க, சீர்ணி வழங்குறாங்க, நல்ல கெட்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ச ஓகே.
தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும். இறை வணக்கம் புரிபவர்க்கு எளிதில் நடக்கும். இரசூல் நபி நாயகத்தின் ஆசி கிடைக்கும். தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம். தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம்.